டவுன் பண்ணிக்க கேள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஏரியா வந்து அந்த திரும்ப குமணன் சார்ந்த இந்த முழுக்க மேற்கு தொடர்ச்சி மலையில் பாப்பம்பட்டி ஆண்டிப்பட்டிக்கு இடையில இருக்கக்கூடிய எட்டையம்பாடிக்கிற கொற்றவன் கரடு. கொற்றவன் கரடுக்கு மேலே என்ன சொன்னாங்கன்னா பாண்டியராஜா மடம்னு சொன்னாங்க. அந்த பாண்டியராஜா மடம்ங்கிறது உள்ளே அந்த போன வீடியோவில் போட்டிருந்தோம், அந்த கற்திட்டை போட்டிருந்தோம். இது வந்து பாண்டியராஜா வீடுன்னு சொன்னாங்க. பாண்டியராஜா வீடுன்னு சொன்னால் பார்த்தா கற்திட்டை கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடிக்கு அகலமுள்ள, ஒரு பன்னெண்டு அடி நீளமுள்ள, ஒரு எட்டு அடி அகலமுள்ள, அதை பன்னெண்டுக்கு எட்டு அகலமுள்ள பெரிய கற்பாறை. இதுக்குள்ளே இன்னொரு போடுற உங்களுக்கு இந்த உள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி அகலமுள்ள பாறை இது. இந்த பக்கம் வந்து ஒரு பாறை, அந்த பக்கம் பெரிய மூணே மூணு பாறையில் எவ்வளோ பெரிய ஒரு இருக்குது, உள்ளே ஒரு அறை இருக்குது. இன்னொரு வீடியோ தனியாக போட்டுக்கிறது. இந்த இந்த கற்திட்டைங்கிறது மிகவும் க பெருங்கற்காலத்துக்கான கற்திட்டை. அதாவது நமக்கு இந்த குமணன் வரலாறு சொல்லும்போது ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி அறநூறு, அதாவது கிபி ரெண்டாம் நூற்றாண்டு மூணாம் நூற்றாண்டு சொல்லுவோம். பிண்டங்கொட்டன் இந்த நரிப்பாறை சொல்லும் போது, குதிரையாறு சொல்லும்போது சொல்லுவோம் எழினி பிண்டங்கொட்டன் சொல்லுவோம். அந்த பிண்டங்கொட்டன் குமணனுக்கு முன்னாடி குமணன் வாழ்ந்த பகுதிங்கிறது இந்த முழுக்க இந்த முதிரை அந்த கொற்றவன் கடை முழுக்க இந்த குதிரை அந்த முதிரை அந்த கொள்ளு விளைஞ்ச இடமா இருக்குது. அது இன்னமும் இப்போ வந்து மொச்சையில் போட்டுக்க சொன்னாங்க. இது வந்து ரொம்ப அடர்ந்த கரவெளியாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் அந்த பக்கம் மலைப்பகுதியில் கொள்ளு விளைஞ்சது போய் சொன்னாங்க. அது பாண்டியராஜா மடம், இது பாண்டியராஜா வீடு. இது கற்திட்டை நான் பதிவு பண்ணுவோம். பெருங்கற்காலத்தை சேர்ந்தது. இந்த பெருங்கற்கால கற்திட்டையை குடும்ப வரலாறு சார்பாக சிவகுமார் அருட்செல்வன் கூட பாப்பம்பட்டி பள்ளி மாணவர் மணிமாறன் செய்து இந்த கற்திட்டை பதிவு பண்ணுவோம். நன்றி. இந்த கற்திட்டை வந்து உள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு அடி நீளமும் ஒரு ஆடி அகலம் இருக்குது. உள்ளே ரெண்டு அறை இருக்குது. அந்த கல் பார்த்தாவே தெரியுது, உள்ளே தண்ணி நிற்கிது. ஆனால் இருந்தாலும் கல்லுங்கிறது ஒரே பாறைக்கல்லாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எட்டு அடி உயரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப காலமாக இருக்குன்னு சொல்கிறாங்க இந்த வயல்வெளிக்காரில் இருக்கவங்க. இது பாண்டியராஜா வீடுங்கிறாங்க. இது மக்கள் வசிச்சதுக்காகவும் இது மன்னர்கள் வசித்ததாகவும் சொல்கிறாங்க. பெருங்கால காலத்திலேயே இந்த கற்திட்டை இருந்ததுக்கான சான்றுகள் நம்ம பகுதி இருக்குது. ஆனால் இது வந்து பெருங்கற்காலம் பழங்காலங்களுக்கான சான்றை இந்த கற்திட்டை நாம் பதிவு பண்ணுவோம் உள்பகுதிக்காக.
யூடியூப்ல போட்டு சார்
ஆமாம், Udumalai Varalaaru.
உடுமலை வரலாறு.
ம்,
இது எத்தனை அடி நீளம், அகலம்?
அதான் பன்னெண்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பதினஞ்சு பதினஞ்சு அடி நீளம் வச்சு பத்து அடி அகலம், பத்து பன்னெண்டு அடி அகலம் வச்சு.
அந்த தோப்புக்காரர் போட்டு விட்டாரு.
அப்படியா? ம் ம்
பாலிமர் செய்தி அவர். அவரும் அவங்க தம்பி பாண்டியராஜ் மகன் எல்லாமே.
எடுத்து போனாங்களா? ஓ, பரவாயில்ல. ம், வாங்க பார்க்கலாம்.